அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்த ஏழு நாட்கள் எப்படி அமைய போகிறது, இந்த வருடத்தின் இறுதியும் அடுத்த வருடத்தின் துவக்க வாரமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நினைப்பதை விட மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்திக்கக்கூடிய வகையில் எதிர்பாராத பல நல்ல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள், கஷ்டம் நீங்கி கஷ்டம் கிடைப்பது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்த்தால் பெருவாரியான கிரகநிலைகள் அதை உறுதிப்படுத்துகின்றன. எனவே சரியாக தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு உங்களுடைய வாழ்வில் செல்வ வளத்தையும் மகிழ்ச்சியையும் அள்ளி கொடுக்கும் ஆண்டாக அமையட்டும். ஏனென்றால் இந்த வருடத்தின் துவக்கத்தில் இருந்தே கிரகநிலைகளின் அமைப்பு மிக சாதகமான சூழலை உருவாக்குவதால் நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் தருணமாக அமையக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் மிக வலுவாக சப்தமத்தில் வலம் வருகிறார். வருடத்தின் துவக்கத்தில் சப்தமத்தில் வலம் வரக்கூடிய ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பால் மிக சிறப்பான வளர்ச்சியும் கலஸ்தரஸ்தானம் சப்தமஸ்தானம் வலுப்பெறுவதால் எதிர்பார்ப்பதை விட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக எளிதில் கைகூடக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். பல்வேறு வகையான சிக்கல், சிரமம் என்று சொல்லக்கூடிய பல காரிய தடைகளை விலக்கி நன்மையையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வேளை அமைவதற்கான சந்தர்ப்பம் முதன்மையாக கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் ராசியின் அதிபதியான குரு பகவான் மிக வலுவாக ஏழாம் இடத்தில் இருப்பதோடு மட்டுமல்லாது குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பம், சிக்கல், சிரமம் என்று சொல்லக்கூடிய பல தடைகளை விலக்கி குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறார். உங்களது உழைப்பிற்கேற்ற உன்னதமான பலன் உறுதியாகவே உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக மாற்றி கொடுக்கிறாருங்க. கடமையை செம்மையாக செய்து முடித்து பெயர் புகழை பெறக்கூடிய வகையில் பல பணிகள் திருப்திகரமாக அமைகிறது. உடன் பிறந்தவர்களிடம் இருந்த பகை உணர்ச்சி நீங்கி அன்பும் பாசமும் அதிகரிக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல சுபகாரியங்களை விரைவாக செய்து முடிக்கலாம். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்மராசிக்கு கிடைக்கக்கூடிய வேளையில் நான்கு கிரகநிலைகள் ஜென்மராசியை இந்த வேளையில் வலுப்படுத்துகின்றன.
முக்கூட்டு கிரகம் என்று அழைக்கக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகநிலைகளும் அவர்களுடன் மங்களக்காரகரான செவ்வாயும் இணைந்திருக்கிறார். நான்கு கிரகநிலைகள் இணைந்து ஜென்மராசியை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் குருவின் சுப பார்வை அவர்களின் மீது பதிவதால் இந்த நான்கு கிரகநிலைகளின் இடமும் ஜென்மமாக இருந்தாலும் புனிதப்படுத்தப்படுகிறது. எனவே இந்த கிரகநிலைகளிடமிருந்து வரக்கூடிய சிரமங்கள் விலகி நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. பெயர் புகழ் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் மிக நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல்வேறு வகையான பணிகளை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் அள்ளி கொடுக்கிறாருங்க குரு பகவான். எனவே தனுசு ராசிக்காரர்கள் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குருவின் பார்வை ஜென்மராசி, லாபஸ்தானம் மற்றும் தைரியஸ்தானத்தில் கிடைப்பதால் பண வரவில் தட்டுப்பாடு ஏற்படாது. புதையல் கிடைத்தால் எப்படி வளர்ச்சி கிடைக்குமோ அதுபோன்று பல நல்ல வாய்ப்புகள் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் வருவாயை உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு பல மடங்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் உள்ளிட்ட கிரகநிலைகளின் மீது குருவின் பார்வை பதிவதால் குரு சுக்கிர மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கிறது. எனவே ஐந்து மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்மராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான வீண் விரயங்கள் கட்டுக்குள் வருவதோடு சுப விரயத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய தருணமாக மாற்றிக் கொடுக்கிறார். வீடு மாறுதல், இடம் மாறுதல் என சில மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அவை உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் புதிய சொத்துக்களை வாங்க நினைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு வெற்றிகரமாக அவை அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இருந்தாலும் வில்லங்கம் உள்ளிட்ட பல ஆவணங்களை சரிபார்த்து வாங்குவது மிக சிறப்பானதாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையில உடன் பிறந்தவர்கள் உள்ளிட்ட குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருந்த மனக்கசப்பு விலகி ஒற்றுமை தரக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது. சேமிப்புகள் முதலீடாக மாறக்கூடிய சிறப்பான வேலையாகவும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் நிச்சயமாக அமைய போகிறது. எனவே சரியாக இந்த வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உஷ்ண கிரகமான சூரியன் ஜென்மராசியில் இருப்பதால் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். இருந்தாலும் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் அலைச்சலும் சிரமமும் குறையும். அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட உயர் பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வரக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே சரியாக தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்வது நல்லது. வித்யா கரகரான புதன் புத ஆதித்ய யோகம் உள்ளிட்ட யோகங்களை உருவாக்கக்கூடிய இந்த வேளையில் ஏழு மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஜென்மராசிக்குள் நுழைந்திருப்பதால் இந்த தருணத்தில் வாழ்க்கை துணை வழியாக நல்ல மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. உங்களுடைய வாழ்வில் கவலை என்று இருந்த பல நிகழ்வுகளை விலக்கி வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கும் தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது மற்றவர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். கல்வியிலும் நல்ல வளர்ச்சி உண்டு. சுக்கிரன் ஆறு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியான சுக்கிரன் இந்த வேளையில் ஜென்மராசிக்குள் நுழைந்திருப்பதால் நல்ல முன்னேற்றம் உண்டு. கொடுக்கல் வாங்கல் சீராகும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான பணிகளில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எளிதில் கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தனுசு ராசிக்காரர்கள் இந்த வேளையில் துரிதமாக சில முடிவுகளை எடுப்பதால் அவை வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தருகிறது. சரியாக இந்த வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் மிக வலுவாக சனி பகவானை பொறுத்தவரைக்கும் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் வலம் வருவதால் பல வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். எனவே தடைகள் அனைத்தும் விலகி மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. வாக்கியத்தின்படி திருக்கணிதத்தின்படி சுகத்தை வலுப்படுத்துகிறார். சனியின் அமைப்பால் அலைச்சல் அதிகரித்தாலும் பணிச்சுமை உயர்ந்தாலும் ஆதாயம் நிறைவாக சந்திக்கும் தருணமாக உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வேலை அமைய போகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் சிறப்பாக முடிவெடுத்து செயலாற்றக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் அமையக்கூடிய முதன்மையான யோகம் உண்டு. மேலும் இந்த வேளையில் சந்திரன் வளர்பிறை சந்திரனாக வலம் வருவதால் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வலுவாக கிடைக்க இருக்கிறது. மற்றும் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் மன குழப்பங்களை விலக்கி தெளிவு பிறக்கக்கூடிய வகையில் பல பணிகளை விரைவாக மாற்றிக் கொடுக்கின்றன. தனஸ்தானத்தில் ராகுவும் அஷ்டமத்தில் கேதுவும் இருப்பதால் அஷ்டம கேதுவால் சில சில சிக்கல்கள் ஏற்படலாம். ஆனால் பெரிய அளவுல பாதிப்பு இனி இல்லை. ஏனென்றால் தங்களது சஞ்சார தூரத்தில் நாற்பது சதவீதத்திற்கு மேல் கடக்கக்கூடிய சூழலில் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் வீரியம் என்பது சற்று குறைகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இடர்பாடுகள் விலகும் தருணமாகவும் கஷ்டம் நீங்கி உறுதியாகவே அதிர்ஷ்டம் கிடைக்கும் வேலையாகவும் அமையும். தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் முயற்சி செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றி உண்டு. பொது வாழ்வில் எடுத்த முயற்சிகள் அனைத்திலும் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோக ரீதியாக உயர் பதவிகளையும் பொறுப்புகளையும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமாக இந்த வேளை அமைகிறது. கௌரவம் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. மாணவ மாணவியரின் கல்வியிலும் மிக சிறப்பான வளர்ச்சி கிடைக்கிறது. இந்த தருணத்தில் பெருவாரியான கிரகநிலைகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு சாதகமான சூழலை உருவாக்குவதால் இரட்டிப்பு நன்மை உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையிலுள்ள வராகி அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உறுதியாகவே புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுடைய வாழ்வில் அற்புதமாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியும் பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளும் தடையில்லாமல் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயம் தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கும்.